இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நாம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: முதல் சீடர்களை அழைத்தல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ரெண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். ஒவ்வொரு நற்செய்தி நூலிலும் அழைத்தல் நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. மார்க்கு நற்செய்தியில் இயேசு தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் பன்னிருவரை நியமித்தார் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது இயேசுவோடு இருந்து அவருடைய பார்வைகளையும் உணர்வுகளையும் உளப்பாங்கையும் பெற்று நற்செய்தியை அறிவிக்கவும் செயலாக்கவும் அழைக்கப்பட்டவர்களே சீடர்கள். எனவே இயேசுவோடு இருத்தல் மட்டுமே சீடர்களின் நோக்கமல்ல, அது சீடர்களின் இறுதியான லட்சியமும் அல்ல. அவர்கள் நற்செய்தி அறிவிக்கவும் செயலாக்கவும் அனுப்பப்பட வேண்டியவர்கள். அதற்காக இயேசுவோடு இருந்து அவருடைய பார்வைகளையும் உணர்வுகளையும் உள்வாங்கி அவரிடமிருந்து அருளும் ஆற்றலும் நிரம்ப பெற்று நற்செய்தி அறிவிப்பு செயலாக்க பணிக்கு தயாரிக்கப்பட வேண்டியவர்கள். எனவே இயேசுவோடு இருத்தல் சீடத்துவத்தின் தயாரிப்பு நிலை, நற்செய்தி அறிவிப்பு செயலாக்கம் அதன் நிறைவு நிலை. எனவே இயேசுவோடு இருத்தலையே சீடத்துவமாக பார்க்கும் இன்றைய பரவலான பார்வை ஆக்கப்பூர்வமான விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டு நிறைவு பெற வேண்டும். யோவானின் பார்வையில் அழைப்பு பற்றிய கருத்துகள் மாறுபட்டுள்ளன. அவரது பார்வையில் அழைத்தலின் ஐந்து நிலைகள் உள்ளன. ஒன்று சான்று பகரல், இரண்டு கேட்டல், மூன்று பின்தொடர்தல், நான்காவது வந்து பார்த்தல், ஐந்தாவது தங்கியிருத்தல், நிலைத்திருத்தல். சான்று பகரல்: ஒருவர் அழைப்பு பெற சான்று தேவைப்படுகிறது. இச்சான்று ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு நிகழ்வாக இருக்கலாம், ஒருவர் வாழ்வாக இருக்கலாம், அல்லது ஒருவரின் வாய்மொழியாக இருக்கலாம். இங்கு திருமுழுக்கு யோவான் வார்த்தைகளால் சான்று பகர்கிறார். இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்பது அவரது சான்று. இரண்டாவது கேட்டல், ஏற்றல்.
இறைவனை பற்றிய சான்றுகள் உலகெங்கும் நிறைந்துள்ளன. ஆனால் பல வேளைகளில் நாம் அவற்றை உணர்வதில்லை. அவை நம் கண்களில் படுவதில்லை, நம் உள்ளத்தை தொடுவதில்லை. அவை நமக்கு வெளியே நம்மை தொடாதவையாக, நமக்கு அந்நியமானவையாக இருந்து விடுகின்றன. ஆனால் அழைப்பு பெற வேண்டுமானால் சான்று ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். நாம் திறந்த மனம் உள்ளவர்களாய், இறைவனை சார்ந்தவர்களாய் இருக்க வேண்டும். சான்றை ஏற்றுக்கொள்ளல் அழைத்தலின் இரண்டாம் நிலை. மூன்றாவது பின்தொடர்தல், தேடல். சான்றை ஏற்றுக்கொண்டவர்கள் செயல்பட தொடங்குகிறார்கள். தமக்கு வேண்டியது என்ன, தாம் செய்ய வேண்டியது என்ன என்று தேடத் தொடங்குகிறார்கள். அதை அறிந்த இயேசும் என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்கிறார். அவர்கள் தேடுவது உலக தொடக்கம் முதல் அனைத்து மனிதரும் தேடியது என்பது அவருக்கு தெரியும். மனிதர்கள் யாவரும் உலகம் தொடங்கிய நாள் முதல் இன்று வரை வாழ்வை, நிறைவான வாழ்வை, நிலையான வாழ்வை, நிம்மதியான வாழ்வை தேடுகிறார்கள். நிலையாக வாழலாம் என்னும் விருப்பத்துடன் பாலிலத்தில் பல நாள் பயணம் புறப்படுகிறார். பபிலோனியரின் வரலாற்று முதல் மனித ஹில்கமேஸ் ஆதாமும் சாகாமல் நிலைத்து வாழலாம் என்னும் நோக்கத்துடன் வாழ்வின் மரக்கனியை உண்கிறார். மனித வரலாற்றில் நிலையான வாழ்வை மதங்களும் நோய் நொடியற்ற நீண்ட வாழ்வை மருத்துவமும் குறிக்கோளாக கொண்டுள்ளன. எனினும் உண்மையான நிறைவான நிலையான வாழ்வை தரவல்லவர் இயேசு ஒருவரே. ஏனெனில் அவரே வாழ்வு. அவர் மக்கள் வாழ்வை பெறும் பொருட்டு, அது நிறைவாக பெறும் பொருட்டு வந்தவர். அவரை பின்பற்றோ வாழ்வை பெற்றுக்கொள்வர். இந்த வாழ்வுக்கான தேடலில் ஈடுபடுவோ வாழ்வை தாமும் பெற்று பிறரோடு பகிர்ந்துள்ள ஆர்வமுடையவர், அழைப்பை பெற தகுதியுடையோ ஆவர். நான்காவது வந்து பார்த்தல். தேடலில் ஈடுபட்டிருந்த சீடர்களிடம் இயேசு வந்து பாருங்கள் என்கிறார். உண்மையான சீட அழைப்பு பெற்றவர் இயேசுவை பற்றியும் அவர் தரும் வாழ்வை பற்றி கேள்விப்பட்டிருந்தாலோ கேட்டு அறிந்திருந்தாலோ போதாது. மூன்றாவது நபரின் சான்று மட்டும் போதாது. விவிலியம் தரும் சான்று கூட போதாது. ஏனெனில் விவிலிய சான்றும் தொடக்கால சீடர்களின் சான்றுதானே. சீடர்கள் நேரடியாக அறிய வேண்டும். அவர்கள் வந்து பார்க்க வேண்டும். அது அவர்களது சொந்த அனுபவம் ஆக வேண்டும். ஆகவேதான் இயேசு நீங்களே வந்து பாருங்கள் என்கிறார். சீடர்கள் திருமுழுக்கு யோவான் சான்றை பெற்றிருந்தார்கள். இயேசுவை பற்றியும் நிறைய அறிந்திருந்தார்கள். ஆனால் அவை போதா. சீடராக ஒருவருக்கு நேரடி அனுபவம் இன்றியமையாதது. எனவேதான் இயேசு வந்து பார்க்குமாறு கூறினார். ஐந்தாவது நிலைத்திருத்தல். இந்த சொந்த அனுபவம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் வந்து போகும் ஒன்றாக இருக்கக்கூடாது. அது தொடர்ந்த நிலையான ஒன்றாக இருக்க வேண்டும்.
அது ஒருவரை ஆட்கொண்டு அவரது அனைத்து சிந்தனைக்கும் செயலுக்கும் ஊற்றாக அமைய வேண்டும். இவ்வாறு பகரப்பட சான்றை ஏற்று வாழ்வுக்கான தேட ஈடுபட்டு இயேசுவிடம் வந்து பார்த்து அனுபவித்து அவரோடு நிலையாக இருப்பவர்களே உண்மையான சீடர்கள். அன்பார்ந்தவர்களே, தேடுதலுக்கும் தங்குதலுக்கும் உள்ள தொடர்பை பற்றி சிந்திக்க இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. சென்னையில் வேலை செய்ய விரும்பும் ஒருவர் இளைஞர் தனது சொந்த ஊரில் இருந்து கொண்டே வேலை தேடினால் கிடைப்பது அரிதுதான். ஆனால் அதே இளைஞன் சென்னை சென்று அங்கே தங்கி வேலை தேடும் படலத்தில் ஈடுபட்டால் ஏதாவது ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இறைவனை தேடுபவர்கள் பல தியான இல்லங்களுக்கு, வேளாங்கண்ணி போன்ற திருத்தலங்களுக்கு சென்று தங்கியிருந்து இறை அனுபவம் பெறுவதை நாம் அறிவோம். தங்கியிருத்தலில் நேரம் செலவழிப்பது முதன்மையான ஒன்று. அதோடு பெற்ற அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய பணியை செய்வதற்கு நாம் பல இடங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. தங்கி செய்கின்ற பொழுது அதன் பலன் இன்னும் அதிகமாக அமைகின்றது. தொடக்க காலத்தில் அந்தியோக்கியாவில்தான் சீடர்கள் கிறிஸ்தவர்கள் என்று பெயர் பெற்றார்கள். ஏனென்றால் அவர்களோடு தங்கி பணிபுரிந்தார்கள். இன்றைய காலகட்டத்திலும் களப்பணி பல இடங்களில் நடைபெற்று வருகின்றன. மக்களோடு இணைந்து அவர்களுடைய இன்ப துன்பங்களில் பங்கேற்று சிறப்பாக சான்று பகர்கின்ற ஒரு மனநிலை, இத்தகைய மனநிலை முதல் சீடர்களுடைய மத்தியில் இருந்தது. அது நம்முடைய வாழ்விலும் தொடர சிறப்பாக வேண்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அழைப்பின் அர்த்தத்தை அனுபவித்து செயல்படுகின்றேனா? இறைவனோடு இணைந்து அவரது அனுபவம் பெற்று நற்செய்திக்கு சான்று பகர்கின்றேனா? அழைத்தல் பணியில் காணப்படும் ஐந்து நிலைகள், அதாவது சான்று பகர்தல், கேட்டல், பின்தொடர்தல், ஏற்றல், அதற்கு ஏற்றவாறு நிலைத்திருந்தல் போன்றவற்றையெல்லாம் நான் உணர்ந்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அழைப்பின் அர்த்தத்தை அனுபவிக்கவும் உம்மோடு இணைந்து உமது அனுபவம் பெற்ற ஐந்து நிலைகளான சான்று பகர்தல், கேட்டல், பின்தொடர்தல், வந்து பார்த்தல், தங்கியிருத்தல் போன்ற அனுபவத்தால் பிறருக்கு உதவி செய்தருளும். ஆமீன்.